Pudukkottai மாவட்டம் அறந்தாங்கி அருகே விளானூர் ஸ்ரீ அடைக்கலம் காத்த ஐயனார் ஸ்ரீ பாண்டியம்மன் ஆலயங்களில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ஆவுடையார் கோவில் தாலுகா விளானூர் கிராமத்தில் அமைந்து அருள்பாலித்து வரும் ஸ்ரீ அடைக்கலம் காத்த ஐயனார் ஸ்ரீ பாண்டியம்மன் ஆலயங்களில் திருப்பணிகள் முடிவுற்று கும்பாபிஷேகம் நடத்துவதென அப்பகுதி கிராம மக்களால் முடிவு செய்யப்பட்டது. இதற்காக சிறந்த யாகசாலை அமைத்து கடந்த மாதம் 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று கணபதி ஹோமத்துடன் விழா தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து 3 நாட்களாக 4 கால யாக பூஜை நடைபெற்று வந்த நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்வாக இன்று பல்வேறு பகுதிகளில் இருந்து கொண்டு வரப்பட்டு பூஜிக்கப்பட்ட புனித நீரோடு கடம் புறப்பாடு நிகழ்வு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பிரபு சர்மா ஐயர் தலைமையில் சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை காண திரண்டிருந்த அப்பகுதியைச் சுற்றியுள்ள கிராம மக்கள், ஆன்மீக மெய்யன்பர்கள் சாமி தரிசனம் செய்தனர். அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஆவுடையார் கோவில் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
समर्पयामि नमः स्वाहा. பீதாம்பரவஸ்திரம் சமர்ப்பயாமி நமः ஸ்வாஹா.
இதில் அபிஷேகம் படத்தில் வந்து விளையாடுற மாதிரி இருந்துச்சு. போன வருஷம் அந்த வெள்ளித்தேர் ஆத்மா வெள்ளித்தேர் அது வழங்கினாங்க. அது தேர் ஓடிச்சு. கீழே கரண்ட் வந்து நேரம் வட்டம் போட்டுச்சு. கீழே வந்து வெடியை போட்டோன்னே கீழே வந்து வெடியை.
ऋतं दिवि ध्रुव ध्रुवे पुरुषः पादोऽस्यः दधात्मनः ततो विश्वं यग्रामते साधनानसने अभि தஸ்யாதிராஜ்யோ கிரீஷ்ண சரத்ரவிः சப்தாஸ்ய ஜன்வரிஜः த்ரிசப்ததः சவிதகிருதாः தேவாயத்யஜ்ஞந்தன்னானாः அபத்தம் புருஷம் பதோ தையஜ்ஞம் சொல்லுங்க. தையஜ்ஞம் பரிகிரி புரோக்ஷன் புருஷம் ஜாதமகிருதः தேன தேவாய ஜந்த சாட்சியார்யயச்சதே தஸ்மாத் யஜ்ஞங்களை வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். மகா கும்பாபிஷேகம் இன்னும் சிறிது நேரத்தில் நடைபெற உள்ளது. மணி 10. கோபுரத்திற்கு மேலாக கருட பகவான் அந்தரித்துக் கொண்டிருக்கிறார்.
நடந்து வருகிறது.
மூலாலயத்திலே பாண்டியம்மனுக்கு கும்பாபிஷேகம் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கெல்லாம் இப்பொழுது ஆச்சாரிய பெருமக்களோடு கும்பாபிஷேகமானது கிராமத்தார்களோடு நடைபெறுகிறது.